இதே சுவடுகள்தான் எங்கள் முற்றத்தை மிதித்தது, எங்கள் சுற்றத்தை தொலைத்தது. இதோ இந்த சப்பாத்துக் கால்கள்தான் முள்ளிவாய்க்காலில் அம்மா, அக்கா, தங்கையரை புணர்ந்து வன்மத்தை அரங்கேற்றியது. அந்தரங்க இடங்களில் இரும்புக் கரங்களால் கிழித்து உயிரற்று அவர்கள் வெற்றுடல்களாய் வெட்ட வெளியில் கொள்ளி வைக்கக்கூட பிள்ளைகள் இல்லாது அனாதை பிணங்களாய் கிடந்த போது அலாதி இன்பம் கொண்டது. பின்னால் கைகளை கட்டி பிடரியில் சன்னம் பாய்ச்சி சன்னதமாடியது. பாலகன் என்றும் பாராது பாலச்சந்திரன் நெஞ்சில் கந்தகம் பாய்ச்சியது. நேருக்கு நேர் போர் புரியாது பிற முத முதுகில் கூர்வலால் கூர்வாளால் குத்தி கொலை செய்தது. எங்களுக்கு தெரியும் நச்சுக்குண்டுகளை நீங்கள் தூண்களாக நம்பியதால்தான் வன்னியுக்குள் கால் வைத்தீர்கள். நேர்மையாக போர் புரிந்திருந்தால் சிறுத்தை இனத்திடம் சிக்கியிருப்பீர்கள். இப்போதும் அதுதான் நடக்கிறது. நேர்மையின்றிய கோழைத்தனம் உயிர்க்கிறது. மாண்டவர் நினைவிடங்களைக் கூட யாருமில்லா இரவில் வெறியாட்டம் அடங்க துவம்சம் செய்துள்ளீர்கள். இன்னும் எமக்கு சினத்தை அதிகரித்துள்ளீர்கள். மறந்து போகும் எம்மினத்திற்கு நினைவூட்டு ஊட்டியுள்ளீர்கள். ஆடு ஆடும் வரை ஆடு, எம்மனை ஆ விட்டு விட்டு ஓடும் காலம் ஒரு நாள் வரும். அதுவரை ஓயாது எங்கள் பயணம்.